வணக்கம் நண்பர்களே, மெர்லோம் எஸ்டேட்ஸ் வழங்கும் ஒரு அற்புதமான farmland, Aadhira red sandal farmland. இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருவள்ளூர் வந்து திருத்தணி போகிற வழியில் கனகமாச்சத்திரம் தாண்டின உடனே ஆற்காடு குப்பம் வரும். ஆற்காடு குப்பம் ரைட் எடுத்தீங்கன்னா 6வது கிலோமீட்டர் இல்லாத்தூரில் இந்த அற்புதமான ஃபார்ம்லேண்ட் அமைஞ்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா 20 ஏக்கரில் அமைக்கப்பட்ட ஒரு ஃபார்ம்லேண்ட். முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா 70% வந்து ரெட் சாண்டல்வுட்டும் 30% வந்து ஃப்ரூட் ட்ரீஸும் வச்சிருக்கிறோம். ஃபுல்லாக காம்பவுண்ட் போட்டிருக்கோம். 30 அடி ரோடு, 5 இடத்துல போர் போட்டு போர் ட்ரிப்ளிகேஷன் மூலமாக ஒவ்வொரு செடிக்கும் நம்ம வந்து தண்ணி வந்து பாய்ச்சிட்டு இருக்கோம். Street light, CCTV camera, club house, swimming pool, security, தோட்டக்காரங்க, எல்லா ஃபெசிலிட்டிஸோட இது அற்புதமான லேஅவுட் அமைஞ்சிருக்கும். யாரெல்லாம் வந்து ஒரு நல்ல இடத்துல இன்வெஸ்ட் பண்ண தேடிட்டு இருக்கீங்களோ, குழந்தைகளுக்காக, ஃபியூச்சருக்காக, அவங்களுடைய எதிர்காலத்துக்காக ஒரு சரியான இடத்துல இன்வெஸ்ட் பண்ண தேடுறீங்களோ, அவங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி தான் இந்த அற்புதமான ஆதிரா ஃபார்ம்லேண்ட். இதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா இன்னைக்கு இதோட ரேட் 550 ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட், ₹550/sq.ft. 2500 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து கிட்டத்தட்ட 13,000 ஸ்கொயர் ஃபீட் பிளாட் சைஸ் இருக்குது. ஒரு பிளாட்டுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா 13,75,000 ரூபாய், 2500 ஸ்கொயர் ஃபீட். அதில் பிளாட்டில் பார்த்தீங்கன்னா 15 செம்மரமாக வச்சுருக்கோம். சுற்றி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாதுகாத்து வச்சுருக்கிறோம். இன்றைக்கி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அடுத்த 15 வருஷத்தில் 10 டைம்ஸ் வந்து நீங்கள் ரிட்டர்ன்ஸ் எடுக்கலாம். சில பல கோடிகளை நீங்கள் வருமானமாக இதில் பெறலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வாய்ப்பு தான் இந்த ஆதிரா ரெட் சாண்ட் ஃபார்ம். ஸோ இந்த அற்புதமான வாய்ப்பை பயன்படுத்துங்க. உங்கள் பிள்ளைகளுக்கான சிறந்த எதிர்காலத்தை அமைச்சு கொடுங்க. இன்னைக்கு நீங்கள் பண்ணுற சில லட்சங்கள் 15 வருஷத்துக்கு அப்புறம் சில கோடிகளாக உங்கள் கையில் திரும்ப வரப்போகுது. இந்த அற்புதமான வாய்ப்பை பயன்படுத்துங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கு இந்த வாய்ப்பை சொல்லுங்க. வாங்க, வந்து பாருங்க. இன்னும் கொஞ்சம் மனைகள் மட்டுமே இருக்கு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உங்கள் எதிர்காலத்தை சிறப்பான எதிர்காலத்தமா, வளமான எதிர்காலமாக மாற்றி அமைக்க அன்போடு அழைக்கிறோம். மேஜிக் ஏக்கர்ஸ் யூடியூப்பை பார்க்குற அவ்வளோ பேருக்கும் ஒரு அற்புதமான வாய்ப்பு. இந்த இடத்த பார்க்கறதுக்கு பார்க்கணும் விருப்பப்படுறவங்களுக்கு கீழே பார்க்குற டிஸ்பிளே நம்பரில் கால் பண்ணுங்க. உங்கள் வீட்டிலேருந்து பிக்கப் அண்ட் ட்ராப் வந்து ஃப்ரீயாக கேப் நம்ம ஏற்பாடு பண்ணுறோம் கம்பெனிலேருந்து. ஸோ நீங்கள் சைட்டுக்கு ஃபேமிலியோட வந்து சைட்டை பார்த்துட்டு திரும்ப அகைன் நீங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு பிக்கப் அண்ட் ட்ராப் வந்து இலவசமாக பண்ணுறோம். ஸோ கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.